இன்றைக்கு வந்து நாங்கள் இதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற பிரச்சனை தொடர்பாக தான் இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்கள் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் நேற்றைய தினம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சென்று 3 மணித்தியால வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த 3 மணித்தியால வாக்குமூலத்தினை 10 பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க. அவ்வளவு பெரிய ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன விஷயம்னு சொன்னா, ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் வந்து வாக்குமூலத்தை தரும்படி ரணில் விக்ரமசிங்க அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. எது தொடர்பாகன்னு சொன்னா, ஏப்ரல் மாசம் 10ஆம் தேதி ஊடகங்களுக்கு அவர் வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக விசாரிக்கிறோம்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னு சொன்னா, இந்த சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டம் காரணமாக தான் கொழும்புல இருந்ததாகவும் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி வர சொல்லி திரும்ப சொல்லியிருக்காங்க. அப்ப ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தன்னுடைய சட்டத்தரணி அவர்கள் நாட்டில் இல்லை, அவர் வந்து நாட்டுக்கு வெளியால் இருப்பதால தன்னால வர முடியாதுன்னு சொல்லி மறுத்திருக்கிறார். இதுல வந்து ஒரு விஷயம் பார்க்கணும். ஏன் இவர் இந்த சட்டத்தரணியை வந்து இதுல சொல்றாருன்னு சொன்னா, இந்த விஷயத்துல இந்த விசாரணையில வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து ஒரு சந்தேக நபராக அழைச்சிருக்காங்க. சந்தேக நபராக தன்னை அழைச்சிருக்கப்படியால தான் வந்து தன்னுடைய லோயரோட தான் வருவேன்னு சொல்லியிருக்காரு. தன்னுடைய லோயர் வந்து நாட்டில் இல்லாத காரணத்தினால தான் வர முடியாது இப்போதைக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா, நேற்றைய தினம் விசாரணைக்கு போயிருக்கிறார். ஒரு மாதிரி போய் 3 மணித்தள வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். 3 மணித்தள வாக்குமூலத்தை வந்து 10 பக்கத்துக்கு வந்து எழுதியிருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்கு. எது தொடர்பாகன்னு சொன்னா, எங்களுக்கு தெரியும், இந்த ஊவா மாகாணத்துக்கு மத்திய அரசாங்கம், அதாவது அரசாங்கத்தினால ஒவ்வொரு மாகாணத்துக்கும் செலவழிக்க சொல்லி அந்த மாகாணத்தில் இருக்கிற அபிவிருத்தி தொடர்பாகவும், அங்க இருக்கிற அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வது தொடர்பாகவும், அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது தொடர்பாகவும் ஒவ்வொரு மாகாணத்துக்கும் நிதி ஒதுக்குவாங்க. அப்படி ஒதுக்கின ஊவா மாகாணத்துக்கு ஒதுக்கின நிதியினை வந்து பேங்க்ல எஃப்டில போட்டு வச்சிருக்காங்க. அந்த போட்டு வச்சிருந்த நிதியினை வந்து அப்ப இருந்த முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக் அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, அந்த நிதியினை எடுத்திருக்கு. அதாவது எஃப்டில நிலையான வைப்பில இருந்த நிதியினை வந்து எடுத்திருக்கு. இவர் வந்து எடுத்தது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லித்தான் இவர் எடுத்ததாக தான் இப்ப பிரச்சனை. அதுக்காக தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களை வந்து விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இப்ப பார்த்தோம்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னு சொன்னா, வங்கியில இருந்த நிதியினை வந்து எடுத்தது பிள்ளைன்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு விஷயம். அடுத்ததாக என்ன சொல்றேன்னு சொன்னா, நிதியினை வந்து புழக்கத்துல விட வேணும்னு சொல்லி, அதாவது நிதியினை வந்து வங்கியில போட்டு வங்கியில வச்சிருக்கிறத விட வங்கியில வச்சிருக்கிறது வந்து பிழையாகும். வங்கியில வச்சிருக்கிறத விட பெட்டரான விஷயம் என்னன்னு சொன்னாலும் அந்த நிதியினை வந்து புழக்கத்துக்கு விடணும். சரி, புழக்கத்துக்கு விடுறதால நிதி புழக்கத்துல இருக்கிறதுனாலதான் பொருளாதாரம் வளர்ச்சி ஆகும்னு சொல்லியிருக்கு. இது வந்து ஒரு விஷயம், ஒரு விதத்துல வந்து சரிதான். ஆனா அதற்காக ஒரு மாகாண சபைக்கு போன நிதியினை வந்து எஃப்டில வச்சிருந்த அந்த நிதியினை வந்து எடுத்து தனிப்பட்ட முறையில வந்து பாவிச்சதோ அல்லது வேறு தேவைக்கு பாவிச்சதோ அந்த நிலையான வைப்பு நிதியினை வந்து கையாண்டது வந்து வெளியால் எடுத்து அவர்கள் வந்து கையாண்டது வந்து தவறான விஷயமாகும். ஆனா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்றேன்னு சொன்னா, முதலாவது வந்து அவர் ஒத்துக்கொண்டிருக்கார். அதாவது வங்கியில இருந்த நிதியினை வந்து எடுத்தது பிள்ளைன்னு ஒத்துக்கொண்டிருக்கார். அடுத்த விஷயம் வந்து நிதியினை வந்து பேங்குல போட வேணாம்னு சொல்லியும், பேங்குல போடுறத விட புழக்கத்துல விடுற சொல்லியும், புழக்கத்துல விடுறதால வந்து பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என்று சொல்லியும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அந்த 15ஆம் தேதி கூப்பிட்டதுக்கு வந்து தான் வர இயலாதுன்னு சொல்லி கடிதம் மூலம் தான் இந்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வந்து அனுப்பியிருக்கு. அப்ப இது தொடர்பாக இவர் வந்து தான் இந்த சித்திரை புது வருஷம் தொடர்பாக கொழும்புல இருப்பதாகவும் இதனால வர இயலாதுன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர் சொல்லியிருக்கிறதானே. அந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கதைச்சிருக்கிறார். ஒரு இடத்துல வந்து கதைச்சிருக்கிறார். அவர் கதைச்சதால இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொல்றேன்னு சொன்னா, தான் கடிதம் மூலம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிச்ச அந்த ஆவணமானது என்னென்று இவருக்கு தெரியும், அதாவது ஜனாதிபதி அவர்களுக்கு என்னென்று தெரியும்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கேட்டிருக்கிறார். இதுல வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதுல வந்து ஏதோ ஒரு மோசடி இருப்பதாகவும் ஜனாதிபதி மீது தவறு இருப்பதாகவும் சில விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பயனுள்ள நினைச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நினைச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.